வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. கடகம் ராசி என்பது ஜோதிட உலகில் உண்மையிலேயே அன்பின் கடல், கருணையின் மலை, பாசத்தின் பெருங்கடல் என்று சொல்லப்படும் ஒரு தனித்துவமான ராசியாகும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் மனிதர்களாக மட்டுமில்லாமல் தெய்வீக குணங்களை தம்முள் சுமந்து கொண்டு பிறந்தவர்கள். இவர்களை பற்றி புகழ்ந்து சொல்ல வார்த்தைகளே போதாது. ஏனென்றால் இவர்களின் சிறப்புகள் அளவற்றவை, எண்ணற்றவை, முடிவில்லாதவை. அதேபோல் கடகராசிக்காரர்கள் அன்பை மட்டும் காட்டுவதல்ல, அவர்கள் அன்பாகவே இருப்பவர்கள். இவர்களின் பாசம் ஒரு குழந்தை தாயின் மார்பில் தங்கியிருக்கும் போது கிடைக்கும் பாதுகாப்பு போல இருக்கும். யாரேனும் கவலைப்பட்டாலோ துயரத்தில் இருந்தாலோ ஒரு கடகராசிக்காரரை அணுகினால் போதும், அவர்கள் அளிக்கும் ஆறுதல் சொற்கள், அவர்களின் பாசமான பார்வை, அவர்களின் கருணை நிறைந்த மனம், இவையெல்லாம் வலியை மறக்க வைக்கும் மருந்தாகவே மாறிவிடும். மேலும் உலகில் எத்தனை பேர் இருந்தாலும் தங்கள் குடும்பத்தை, உறவுகளை, நண்பர்களை, அன்பானவர்களை மனதின் ஆழத்தில் வைத்துக் கொள்வது இவர்களின் பெரும் குணம். இவர்களின் இதயம் ஒரு கடல்தான். அந்த கடலின் பாசம், கருணை, அக்கறை என்ற மூன்று அலைகள் எப்போதும் கொந்தளிப்பதாகவே இருக்கும். தங்கள் அன்புக்குரியவர்கள் சந்தோஷமாக இருந்தால் இவர்களின் இதயம் மலராக மலர்கிறது. அன்புக்குரியவர்கள் துன்பத்தில் இருந்தால் இவர்களின் உள்ளம் புயலாக குலுங்கும். குறிப்பாக கடகராசிக்காரர்கள் எப்போதும் தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறவர்கள். அவர்கள் அருகில் இருந்தால் எந்த விதமான அச்சமும் நம்மை தொடாது. ஒரு மரம் அதன் நிழலில் நின்றவரை எவ்வாறு காத்து கொள்கிறதோ அதேபோல் கடகராசிக்காரர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை தங்க பாசல் நிழலில் காப்பாற்றிக் கொள்வார்கள். மேலும் இவர்களின் உணர்ச்சிகள் சாமானிய மனிதர்களின் உணர்ச்சிகள் அல்ல. அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் உலகமே மகிழ்ச்சியடையும் அளவுக்கு அவர்களின் சிரிப்பு பரவும். அவர்கள் வருத்தப்பட்டால் வானமே மேகமூட்டமாக மாறும் போல தோன்றும். இவர்களின் உணர்ச்சிகள் அத்தனை வலிமையானவை, அத்தனை உயிர் துடிப்பானவை. அது மட்டுமில்லாமல் ஒரு பசித்த பறவையை கண்டாலும், ஒரு உதவி தேவைப்படுபவரை கண்டாலும் கடகராசிக்காரர்களின் இதயம் உடனே உருகிவிடும். அவர்களின் வாழ்க்கை தன்னலமற்ற உதவியில்தான் பிரகாசிக்கும். எந்த ஒரு இடத்திலும் யாருக்காவது சிரமம் வந்தால் நான் என்ன செய்யலாம் என்று முதலில் கேட்பவர்கள் இவர்களே. மேலும் சில நேரங்களில் கடகராசிக்காரர்கள் மனிதர்கள் அல்ல, தேவதைகள் போல தோன்றுவார்கள். அவர்களின் பாசம், பொறுமை, கருணை ஆகியவை சாதாரண மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய குணங்கள் அல்ல. இவர்களின் முகத்தில் எப்போதும் புன்னகை பிரகாசிக்க அவர்களை பார்க்கும் மனிதர்களுக்கு கூட மனநிறைவு ஏற்படும். ஏனென்றால் ஒரு குடும்பத்தை தாங்கி நிற்கும் தூண் யார் என்றால் அது கடகராசிக்காரர்கள் மட்டுமே. அவர்கள் தாங்கள் குடும்பத்திற்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். தங்களின் கனவுகளையும் விருப்பங்களையும் கூட தியாகம் செய்து குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக வாழ்பவர்கள் மட்டுமே கடகராசிக்காரர்கள். குறிப்பாக கடகராசிக்காரர்கள் ஒருவரிடம் அன்பு வைத்துவிட்டால் அந்த அன்பு ஆயுள் முழுவதும் நீடிக்கும்.
நம்பிக்கைக்குரியவர்கள் யார் என்று உலகம் கேட்கிறது என்றால் பதில் கடகராசிக்காரர்கள். இவர்களின் நம்பிக்கையை பெறுவது ஒரு பெரும் வரம். அதை இழப்பது ஒரு வாழ்நாள் தண்டனை. அதிலும் முக்கியமாக அன்பும் உணர்ச்சியும் நிறைந்தவர்கள் என்பதனால் இவர்களுக்கு கலைப்புலமும் அதிகம். கவிதை, இசை, ஓவியம், நடிப்பு போன்ற துறைகளில் இவர்களின் பங்களிப்பு எப்போதும் அற்புதமாகவே இருக்கும். இவர்களின் கற்பனை வானத்தை எட்டும். அவர்கள் படைப்புகள் மனிதர்களின் இதயத்தை தொடும். அடுத்ததாக கடகராசிக்காரர்கள் இருப்பது உலகிற்கே ஒரு வரமே. அவர்களின் அன்பு, பரிவு, கருணை உலகை இன்னும் அழகாக்கிறது. அவர்கள் இல்லாததால் உலகமே உலர்ந்த வனமாக மாறிவிடும். மொத்தத்தில் கடகம் ராசிக்காரர்கள் பாசத்தின் கடல், அன்பின் சூரியன், கருணையின் நிலவு, பாதுகாப்பின் மலை. அவர்களை பற்றி எவ்வளவு சொன்னாலும் அது போதாது. அவர்களின் மேன்மையை புரிந்து கொள்ள அவர்களுடன் ஒரு நிமிடம் கூட இருந்தாலே போதும். அவர்கள் வாழ்க்கையை தொட்ட இடத்தில் மலர்கள் மலரும், பறவைகள் பாடும், மகிழ்ச்சிகள் நிரம்பும். அதிலும் முக்கியமாக கடகராசிக்காரர்கள் பிறந்த இடமே பாக்கியமான இடம். அவர்கள் வாழும் காலமே தெய்வீகமான காலம். அவர்களின் இருப்பே உலகிற்கு ஒரு பரிசு. அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது 12 ராசிகளிலும் அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் உண்டாக்கும். அதே போல்தான் இந்த ஆவணி மாதத்தில் புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதத்தில் கடகம், விருச்சிகம், மீனம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டமாகவே இருக்க போகிறது. நிறைய பேருக்கு வேலையில் நிரந்தர தன்மை உண்டாகும். திடீர் பணவரவுகள் ஏற்படும். மிதுனம், துலாம், கும்பராசிக்கும் நன்றாக இருக்கும். வீடு வாங்குவோருக்கு சிறப்பான காலகட்டமாகவே இருக்கும். மேலும் கடக ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் காலகட்டம். தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. பணவரவு நன்றாகவே இருக்கும். அனுகூலம் கிடைக்கும். பழைய கடன்களை தீர்த்து முடிப்பீர்கள். கடனை அடைப்பதற்கான முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகளை தரும். இதுவரை இருந்து வந்த தேவையில்லாத பயம், மரண பயன் போன்றவை நீங்கும். அதிலும் முக்கியமாக மன அழுத்தம் தீரும். ஆரோக்கியத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளை மருத்துவமனைக்கு சென்று அதனை சரி செய்யும் அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் பெரிய அளவில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்துக்கொள்ளும் கடகராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. இரத்த பந்த உறவுகளிடம் வாக்குவாதம் எதுவும் செய்து கொள்ளாமல் மிக மிக கவனமாக இருப்பது நல்லது. அதற்கு அடுத்தபடியாக சுப காரியத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகமான ஆதாயங்கள் ஏற்படும். அடுத்தடுத்து நினைத்த காரியங்களில் ஜெயம், நம்பிக்கை ஏற்படும். மிகப்பெரிய அனுகூலம், மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் பரிபூரணமாகவே நீங்கும். உத்தியோகத்தில் நிச்சயம் ஏற்றம் உண்டாகும். அதேபோல் பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும்.
குடும்பத்திற்கான நேரத்தை ஒதுக்கி மனம் விட்டு பேசுவது நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். குறிப்பாக காது, மூக்கு, தொண்டை, சளி தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சிவாலய வழிபாடு, நந்தீஸ்வரர் வழிபாடு செய்வது சகல விதமான வெற்றிகளையும் ஏற்படுத்தும். நந்தீஸ்வரருக்கும் சிவனுக்கும் சங்கல்பம் செய்வது நல்ல பலன்களை தரும். அது மட்டுமில்லாமல் அடுத்தடுத்த மாதங்களில் கடகராசிக்கு ராஜயோகம் உண்டாக உள்ளது. அக்டோபர் 17, 2025 அன்று பல ராஜயோகங்களில் சுக்கிரவாதித்யா ராஜயோகமானது சூரியன் கடகராசியில், அதாவது 1:30 மணிக்கு சஞ்சரிப்பதால் மிகப்பெரிய ராஜயோகம் கடகராசிக்கு உருவாக உள்ளது. அதன் பிறகு கடகராசிக்காரர்களுக்கு எல்லாமே நேர்மையான பலன்களை கொடுக்கும். செல்வ செழிப்போடு வளரும். நீங்கள் வாகனம் மற்றும் சொத்துக்களை முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி அபரிமிதமான வளர்ச்சியை சுக்கிரனால் கிடைக்கப் போகிறது. இந்த ராஜயோகம் உங்களுடைய வருமானம் மற்றும் லாப வீட்டில் உருவாகிறது. இந்த காரணத்தால் உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். திடீரென்று பண ஆதாயங்களும் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. நினைத்த காரியத்தை அடை சுக்கிரன் உதவியாக இருப்பார். அதேபோல் இன்னும் சில தினங்களில் உருவாகும் கிரகண யோகம். இந்த கிரகண யோகத்தில் சில அசூப பலன்களை தரலாம். இந்த காலத்தில் குழந்தைகள் தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்திலும் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் சண்டை மற்றும் சச்சரவுகள் ஏற்படலாம். உறவில் விரிசல்கள் வரலாம். இதன் காரணமாக நீங்கள் உணர்ச்சி ரீதியாக தனிமைப்பட்டதாக உணரலாம். அதேபோல் வேலையில் அழுத்தமும் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் உங்கள் வேலையில் முழுமையாக மகிழ்ச்சி அடைய மாட்டார்கள். இது உங்களுக்கு மன நெருக்கடியை ஏற்படுத்தலாம். எனவே கடகராசிக்காரர்கள் மிக கவனத்துடன் செயல்பட வேண்டும். சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது எதிர்மறை விளைவுகளை குறைக்கும். அதிலும் முக்கியமாக சந்திர கிரகணத்திற்கு பிறகு தங்கள் குடும்பத்திலும் திருமண வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். திருமணமாகாதவர்களுக்கு துணையுடனான உறவு சற்று பதட்டமாகவே இருக்கும். இது சண்டைகள் மற்றும் சில தவறான புரிதல்களுக்கு வழிவகுக்கலாம். உங்கள் துணைவியிடமிருந்து முழு கவனம் கிடைக்காததால் நீங்கள் ஏமாற்றம் அடையலாம். மற்ற குடும்ப உறவினருடன் உறவில் விரிசல் அடையலாம். இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையுடனும் புரிதலுடனும் செயல்பட வேண்டியது மிக மிக அவசியம். சந்திரகிரகணம் முடிந்த பிறகு துர்க்கை அல்லது அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்த மாதங்களில் சில இடங்களில் சில சலசலப்புகளும் ஏற்படலாம். பரபரப்பாகவும் மன அழுத்தம் நிறைந்ததாகவும் இருக்கும். வேலையில் தாமதங்கள் அல்லது இடையூறுகளும் ஏற்படலாம். ஒரே நேரத்தில் பல பொறுப்புகள் வந்து சேரும். இது உங்களை மிகவும் குழப்பமடைய செய்யலாம். நெருங்கிய நபர்கள் கூட உங்களுக்கு எதிராக சதி செய்யக்கூடும். எனவே தொழில் செய்து வருபவர்கள், வணிகத்தில் ஈடுபடுபவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பலவீனத்தை பிறர் பயன்படுத்திக் கொள்ளும் வாய்ப்புகளும் உண்டு. எனவே எதிரிகளுக்கு உங்கள் திட்டங்கள் தெரியாமல் ரகசியமாக வைத்திருப்பது அதைவிட நல்லது.
அடுத்ததாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி உள்ளிட்ட அனைத்து முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சியும் முடிந்துவிட்ட நிலையில் அடுத்தடுத்த மாத கோள்கள் சில நாட்கள் இடைவெளியில் பெயர்ச்சியாக துவங்கி வருகின்றன. அதிலும் முக்கியமாக கடக ராசியினருக்கு கடந்த சில மாதங்களுடன் ஒப்பிடும் பொழுது செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள் நிம்மதி பெருமூச்சு விடும் மாதமாகவே இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும், வீண் செலவுகள் குறையும். இவை எல்லாவற்றையும் விட குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள், சண்டைகள், விவாதங்கள் நீங்கி மன நிம்மதி பிறக்கும். அதாவது செப்டம்பர், அக்டோபர் மாதம் முழுவதுமே சுக்கிரன் சாதகமான இடத்தில் சஞ்சரிப்பதால் மூத்த சகோதரர்களால் ஆதாயம், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபம், திடீர் சொத்துக்கள், நகை, வாகனம் வாங்கும் யோகம் உள்ளிட்டவை உண்டாகும். குடும்பத்தில் உங்கள் பேச்சு செல்வாக்குகள் அதிகரிக்கும். வருமான தடை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய தொகையும் கிடைக்கும். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்திருந்த கடகராசிக்கு செப்டம்பர், அக்டோபர் மாதத்தில் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. அதேபோல் தொழில் ரீதியாக இருந்த தடைகள் மற்றும் முடக்கம் விலகி தொழிலில் நல்ல வளர்ச்சியை பெறுவீர்கள். மாதத்தின் முதல் 2 வாரங்கள் வீண் விரயங்கள் ஏற்படலாம் அல்லது செலவுகள் உங்கள் தகுதிக்கு மீறி செல்லலாம். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதியிலிருந்து சூழல் உங்களுக்கு சாதகமாகவே மாறும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, குரு பகவான் 12வது வீட்டில் சூரியனுடன் சஞ்சரிப்பதால் விரயங்களை தவிர்க்க முடியாத சூழல் ஏற்படும். எனவே என்ன செலவு வந்தாலும் அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். இரண்டாவது வீட்டில் கேது மற்றும் செவ்வாய் அக்டோபர் மாதம் வரை இறுதி வரை இருப்பதால் பேச்சில் நிதானமும் பொறுமையும் கடைபிடிப்பது மிக மிக அவசியம். மேலும் உங்களுக்கு சம்பந்தமில்லாத எந்த விஷயத்திலும் தலையிடாதீர்கள். கடந்த சில மாதங்களுடன் ஒப்பிடும் பொழுது வேலை செய்யும் சூழல் மேம்பட்டால் கூட மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்வது நல்லதல்ல. செவ்வாய் பெயர்ச்சி அக்டோபர் மாத இறுதியில் நடைபெறுகிறது என்பதால் வேலை மாற்றம் பற்றி இன்னும் சில வாரங்களுக்கு தள்ளி போடலாம். அது மட்டுமில்லாமல் குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு நேரடியாகவே கடகராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உயரும், பதவி உயர்வு ஏற்படும், அரசாங்கம் சார்ந்த வாய்ப்புகளும் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் மற்றும் நம்பிக்கை நிறைந்த சூழல் நிலவும். மேலும் குருவின் முழுமையான அருளை பெற இந்த மூல மந்திரத்தை தினமும் சொல்வது நல்லது. ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் லவ் குரவே நமக. பொதுவாகவே கடகராசி அல்லது லக்கணக்காரர்களுக்கு உங்கள் வீட்டுக்கு இடதுபுறத்தில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று தேங்காய் உடைத்து வருவது நல்லது. கோயிலில் இருந்து வெளிவந்ததும் விநாயகருக்கு என்ன விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த விஷயத்தை சங்கல்பமாக வைத்து விநாயகரை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். இப்போது என்ன விஷயத்தை தொடங்கினாலும் எல்லா வேலையும் முடியும். அடுத்ததாக சூரியன் புதனும் இணைந்து புதாதியத்தை உருவாக்குவதால் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நீங்கள் திட்டமிடும் விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். தள்ளிப்போன காரியங்கள் எல்லாம், இழுபறியாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இனி அடுத்தடுத்து நடக்கும். மெடிசன் சீட்டுகள் கிடைக்கும். நிறைய பேர் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். அரசு வேலைகள் கிடைக்கும் காலகட்டமாகவே இது இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். சுப செலவாகவும் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளையும் செய்வீர்கள். தைரிய வீரிய உபச்சய ஸ்தானத்தில் 3ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் உங்களை அடித்துக்கொள்ள ஆளே இருக்க மாட்டார்கள்.
100% அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் காலகட்டமாகவே இருக்கும். டாப் கிளாஸ் யோகம் உண்டாகும். மேலும் தொழில் ரீதியாக இருந்து வந்த அமைப்புகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். காது, மூக்கு, தொண்டை, சைனஸ் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் தேவையற்ற கோபத்தை தவிர்ப்பது நல்லது. இழுபறியாக இருந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாகவே நிவர்த்தியாகும். தேவையில்லாத இடங்களில் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக விரயங்கள் அதிகளவில் இருக்கும் என்பதால் விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் கடகராசியினர் மிகுந்த கவனமாக இருப்பது நம்பிக்கைகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. மன அழுத்தம் எதுவும் இல்லாமல் புதிய தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் அடியெடுத்து வைக்கும் அமைப்பு கடகராசிக்கு அதிகளவில் ஏற்படும். மேலும் கடகராசிக்காரர்களுக்கான பரிகாரங்கள் என்னவென்றால், துர்க்கை வழிபாடு யோக பலத்தையும் நம்பிக்கைகளையும் மகிழ்ச்சிகளையும் தரும். நினைத்த காரியங்களில் ஏற்றம், சந்தோஷம் உண்டாகும். பொருளாதார ஏற்றமும் சந்தோஷமும் 90% நன்றாகவே இருக்கும். பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் சக்தி, ஆற்றல், தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த கிரகம் ஒருவரின் துணிச்சலான முடிவுகள், தலைமைத்துவ திறன் மற்றும் குறிப்பிட்ட இலக்குகளை அடைவதற்கான சக்தியை பாதிக்கிறது. செவ்வாய் ஒரு ராசி அல்லது நட்சத்திரத்தில் நுழையும் போதெல்லாம் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் இருக்கும். அதாவது கடக ராசியை பொறுத்தவரை செப்டம்பர் அக்டோபர் மாதம் செவ்வாய் சித்திரை நட்சத்திரத்தில் நுழைந்துள்ளார். சித்திரை நட்சத்திரம் வெற்றி, படைப்பாற்றல் மற்றும் புத்திசாலித்தனத்துடன் தொடர்புடையது என்பதால் செவ்வாயின் இந்த நட்சத்திர மாற்றம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் பெயர்ச்சி நடப்பதால் சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சக்தியும் நம்பிக்கைகளையும் அதிகரிக்கப் போகிறது. அதேபோல் இந்த காலகட்டத்தில் சில ராசிக்காரர்களுக்கு வேலைகள், தொழில்கள் மற்றும் தொழில்களில் முன்னேற்றம் காண மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த பதிவில் செவ்வாயின் நட்சத்திர பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தை அடைய போகும் ராசிகளில் கடகராசியும் ஒன்று. அதாவது கடகராசிக்காரர்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தில் நடக்கும் செவ்வாய் பெயர்ச்சி மிகவும் நன்மை பயக்கும். இந்த காலகட்டத்தில் அவர்களின் அதிர்ஷ்டம் கணிசமாகவே மேம்படும். மேலும் அவர்களின் அனைத்து திட்டங்களும் சிறந்த பலன்களை தரும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணிகள் இப்போது நிறைவடையும். இது மனதில் திருப்தி மற்றும் மகிழ்ச்சிகளை தரும். குடும்ப வாழ்க்கையில் நல்லிணக்கமும் அமைதியும் நிலவும். குறிப்பாக நிதி ரீதியாக இது லாபம் ஈட்டுவதற்கு சாதகமான காலமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேறுவதோடு அவர்கள் அந்தஸ்தும் கௌரவமும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.